வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 24 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. தலைப்புச் செய்திகள். Hong Kong, China, Vietnam, Laos, Thailand, Myanmar வழியாக கரை கடந்து வந்த வைப்பா புயலின் செயலிழந்த பகுதி வங்கக்கடல் வந்து இறங்கியது. வங்கக்கடலில் இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையோட, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சியோட இணைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. தொடர்ந்து இது வட இந்திய நிலப்பகுதிகளில் பயணிக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு பரப்பில் அதிகரிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு பாகிஸ்தான் சென்ற பிறகு நிகழ்வு இல்லாத ஒரு வானிலையாக அமைந்து தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. தென்மேற்கு பருவமழை நின்றிருக்கும் பொழுது, நிகழ்வு ஏதும் இல்லாமல் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே சிறப்பானது ஒரு வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும் ஆகஸ்ட் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்துல. இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியில் இருந்து மீண்டும் தீவிரமடையும். எங்கே, எப்பொழுது, இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது ஹாங்காங் கடந்து ஹாங்காங்கிலே நிறைய பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு, சீனாவில் பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு, வியட்நாமையும் தாக்கி வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திவிட்டு, லாவோஸுக்கும் தாய்லாந்திற்கும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திவிட்டு, அது மியான்மர் வழியாக சிட்டகாங் அருகே, சிட்டகாங்னாக்க வங்கதேசத்தோட கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியது, மியான்மருக்கும் வங்கதேசத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் வங்கக்கடல்ல வடகிழக்கு பகுதியில் வந்து இறங்கி இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கும் ஒடிசாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் சாய்ந்த சுழற்சியாக நீடித்திருந்து பிறகு கீழடுக்கு சுழற்சியாக ஒடிசா கடலோரத்திற்கு நகர்ந்து சென்ற காற்று சுழற்சியோட இந்த வைப்பா புயலின் செயலிழந்த பகுதி இணைந்து விட்டது. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மாறிவிட்டது. இதுவரை கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஒட்டுமொத்த காற்றும், ஆனால் கிழக்கையும் நிகழ்வு இருக்கிறது. பசிபிக் பெருங்கடல்ல தைவானை ஒட்டி சீன பகுதியில, கிழக்கு சீன பகுதியில ஒரு நிகழ்வு இருக்கு. அதை நோக்கியும் காற்று, கிழக்கு காற்று, மேற்கு காற்று, தென்மேற்கு பருவக்காற்று குமரி முனை வழியாகவும் கேரளா வழியாகவும் தமிழ்நாட்டின் ஊடாகவும் பயணிக்கிறது. ஆனால் 100% காற்று கிழக்கு நோக்கி பயணிக்க இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 50% காற்று வடக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி திரும்பும்.
அதோடு மட்டுமல்லாமல் இதுவரைக்கும் மேற்கிலிருந்து கிழக்காக டைட்டா வலுவாக பயணித்துக் கொண்டிருந்த மேற்கு காற்று, தென்மேற்கு பருவக்காற்று இனிமேல் மாலையில தமிழ்நாட்டிலே கடலோரம் வழியாக உள்ளே ஊடுருவ வாய்ப்பு ஏற்படும். டெல்டாவின் தெற்கு பகுதி வழியாகவும், ராமநாதபுரம் தெற்கு பகுதி வழியாகவும், தூத்துக்குடி மாவட்ட கடலோரம் வழியாகவும், குமரி முனை வழியாகவும், கடலூர் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதி வழியாகவும் வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய வங்க கடலோரம் வழியாக உள்ளே நுழையக்கூடிய கிழக்கு காற்று கேரளாவிலே மழைப்பொழிவை கொடுத்து விட்டு, கேரளாவிலே எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில கொட்டிவிட்டு, அணைகளை பெருக்கிவிட்டு, பரம்பிக்குளம் உள்ளிட்ட அணைகளை எல்லாம் நிரப்பிவிட்டு, மேட்டூர் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் அதிக மழைப்பொழிவை கொடுத்து கர்நாடக அணைகளை நிரப்பிவிட்டு, அனைத்து அணைகளையும் நிரப்பி கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று, தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டிலே சாரலையும் தூறலையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. குற்றால அருவியிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. புலி அருவி தவிர அனைத்து அருவிகளிலும் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிற நிலையில மேற்கிலிருந்து சாரலாக பொழிந்து வரக்கூடிய அந்த காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வங்கக்கடலோர நோக்கி வரும் பொழுது இதுவரைக்கும் எதிர்த்து தடுத்து மழை மேகங்களை மட்டும் சில இடங்கள்ல உண்டு பண்ணியும், சில இடங்கள்ல மழை மேகம் கூட உண்டு பண்ண முடியாமல் வங்கக்கடலில் போய் மழை மேகங்களை உண்டு பண்ணி மழைப்பொழிவை கொடுத்த நிலையில கடலோரம் வழியாக நுழையக்கூடிய தெற்கு காற்று குளிர்வித்து மாலையில இனிமேல் மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. இன்றைக்கே 25ஆம் தேதியிலிருந்து நாம ஆங்காங்கே மழை எதிர்பார்த்திருந்தோம். இன்றைக்கு 24ஆம் தேதி வியாழக்கிழமையே ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம் கடலோரம் உட்பட உள்பகுதி, டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக காற்றோட வேகம் மிக குறைவாக இருக்கும் பட்சத்தில் டெல்டாவின் தெற்கு பகுதி, காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருந்தால் டெல்டாவின் உள்பகுதி, காற்றோட வேகம் மிக அதிகமாக இருந்தால் டெல்டாவின் வடக்கு பகுதி, பிறகு டெல்டாவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களிலே வரக்கூடிய நாட்களிலே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரைட். இந்த மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை கேரளாவில் பெய்யும் பொழுது அங்கிருந்து தப்பி வரக்கூடிய சாரல் கணவாய் பகுதிகளிலையும் காற்று பகுதிகளிலையும் கொடுத்துவிட்டு பிறகு வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து வங்கக்கடலோரம் வரும் பொழுது கிழக்கு காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை வெப்ப நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வானிலை அமைப்பாகும். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 28, 29ஆம் தேதி வரை இருக்கும். அதற்கு பிறகு தற்பொழுது வங்கக்கடலிலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மேற்கு வங்கத்தின் கடலோரம், வடக்கு ஒடிசா வழியாக, பாலாசூர் கொல்கத்தா இடைப்பட்ட பகுதி வழியாக, பிறகு சத்தீஸ்கர் வழியாக, வடக்கு சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் வழியாக, பீகார் ஜார்க்கண்ட் வழியாக, உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள், பீகார், ஜார்க்கண்ட், டெல்லி மற்றும் அனைத்து பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள், குஜராத் முதல் காஷ்மீர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே பாகிஸ்தான் நோக்கி நகரும் பொழுது வட மாநிலங்களிலே வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டே போகும். அதே வேளையில தமிழ்நாட்டிலே தெற்கிலிருந்து காற்று வடக்கு நோக்கி பயணித்து தடுத்து ஆங்காங்கே மாலை இரவிலே மிதமான மழைப்பொழிவு, அரை மணி நேர மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். 28ஆம் தேதிக்கு பிறகு அது பாகிஸ்தானுக்குள்ளர போய்விடும் என்பதனால, பிறகு படிப்படியாக இந்த மாத இறுதிக்குள் செயலிழக்கும் என்பதனால மழைப்பொழிவோட தீவிரம், தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் குறையும். தென்மேற்கு பருவமழை எப்பெல்லாம் தீவிரம் குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிலே வெயில் அதிகரிக்கும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் வெயில் தெரியாது. சூரியனின் குத்துக்கதிரும் ஆகஸ்ட் மாதத்துல தமிழ்நாட்டுக்கு வந்துவிடும். ஆகஸ்ட் செப்டம்பரில் தமிழ்நாடு வழியாக பயணித்து செப்டம்பர் 21 அது நிலநடுக்கோட்டை அடையும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வழித்தடத்தில் தமிழ்நாட்டிலே சூரியனின் குத்துக்கதிர் விழப்போகிறது என்பதனால வெயில் அதிகரிக்கும். தென்மேற்கு பருவக்காற்று மழைப்பொழிவு இருந்தால் அந்த வெயில் தெரியாது, ஈரப்பதமான காற்று தமிழ்நாட்டிலே நுழையும். ஆனால் வரக்கூடிய 28, 29 தேதிக்கு பிறகு ஈரப்பதம் குறையும். தென்மேற்கு பருவக்காற்று மழைப்பொழிவு எல்லாம் கேரளாவிலே சற்று இடைவெளி கொடுக்கும் ஒரு வாரத்திற்கு. இந்த ஒரு வார இடைவெளியில தமிழ்நாட்டிலே வெப்பம் உயரும். அதே வேளையில மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பெரும்பாலும் மரங்கள் குளிர்வித்து மழைப்பொழிவை கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும், வங்க கடலோரம் கிழக்கு காற்று தெற்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி குளிர்வித்து மழைப்பொழிவையும், தென் மாவட்டங்களில் கூட தூத்துக்குடிக்கு இந்த செப்டம்பர் இறுதி வரை பெய்யக்கூடிய அந்த 2.5 சென்டிமீட்டர் மழை இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் மற்றும் திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் வாரத்துல நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். தினசரி ஒரே இடத்தில் பெய்யாது, ஒதுக்கி ஒதுக்கி குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவை கொடுத்து ஆகஸ்ட் முதல் வாரத்துல ஒரு நாளாவது உங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில வானிலை அமைப்பு ஏற்படும் என்று தெரிகிறது.
அதே போல டெல்டா மாவட்டங்களுக்கும் கோடியக்கரை முனை வரைக்கும் உள்ள டெல்டா மாவட்டங்கள். காரணம், தெற்கு காற்றும் மேற்கு காற்றும் ரொம்ப குறைவாக இருக்கும், புழுக்கம் அதிகமாக இருக்கும், வெயில் சற்று கூடுதலாக இருக்கும். கோடை என்கின்ற உண்மையிலேயே கோடைதான். சூரியனின் குத்துக்கதிர் வந்தால் கோடைதானே. அது தென்மேற்கு பருவகாலம் என்பதனால மேற்கு திசை காற்று குளிர்ச்சியாக வரும் என்பதனால அந்த கோடை தெரியாது. ஆகஸ்ட் முதல் வாரத்துல நிகழ்வு இல்லாத நாளாக இருந்து நல்ல ஒரு வெப்பச்சலன இடிமழை பொழிவை கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி பாலக்காட்டு கணவாய்க்கும் காற்று பகுதிக்கு காற்று இருக்காது. மெல்ல நகரும் காற்று காரணமாக இடிமழை புழுக்கத்திற்கு பிறகு மாலை இரவிலே எல்லா கணவாய் பகுதிகளுக்கும் காற்று பகுதிகளுக்கும் கொடுக்க போகிறது, கடலோர பகுதிகளுக்கும் கொடுக்க போகிறது. ஆகஸ்ட் முதல் வாரத்தில் 8ஆம் தேதி வரைக்கும் அப்படி ஒரு மழைப்பிடிப்பை கொடுத்துவிட்டு 8ஆம் தேதிக்கு பிறகு புதிய நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகும் பொழுது மெல்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதே நேரத்தில் மாலை இரவு இடிமழை பொழிவும் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆக நல்ல மழைப்பொழிவு ஆகஸ்டிலே 3 வாரம் பிறகு பின் 3 வாரம் 3 நிகழ்வுகளால் கொடுக்க இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்தி தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.